ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல குளிர்காலம், நல்ல மழை காலம். சில நேரங்களில் நல்ல சூடான ஒரு பிரெட் புடிங்குக்கு மேலே ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் பிரட் புடிங். செட்டியான சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஒரு பேக்கிங் ட்ரே எடுங்கோ, நல்ல அகலமான பேக்கிங் ட்ரே. எவ்வளவு இப்போ புடிங் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுங்கோ. ஒரு பேக்கிங் ட்ரேயில் நல்ல பட்டர் எல்லாத்தையும் வடிவாக எல்லா இடம் பூசி விடுங்கோ. பூசி போட்டு அதை அங்கால எடுத்து வைங்கோ. வச்சுட்டு நான் இன்றைக்கி ஒரு பத்து ஸ்லைஸுக்கிட்ட இந்த ஒயிட் பிரெட் தான் எடுத்துக்கோங்க. ஒயிட் ஸ்லைஸ் பிரெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் எந்த பானும் எடுக்கலாம். ஆனால் அந்த சீட்ஸ்கள் நட்ஸ்கள் இல்லாத பானை இருந்தால் சரி, பிளெயின் பிரெட் தான் ஓகே. எல்லாத்தையும் வெட்டி போடுங்க. வெட்டி இந்த பேக்கிங் ட்ரேயில் போட்டுட்டு அதை அங்கே எடுத்து வைங்கோ. எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு மிக்சிங் பவுலில் வந்து இருநூறு கிராம் அளவில் சீனி, நான் ப்ரௌன் சீனி எடுக்கிறேன், நீங்கள் வெள்ளை சீனியும் எடுக்கலாம். அதோடு சேர்த்து ஐநூறு எம்எல் பசுப்பால், பசுப்பாலையும் விடுங்கோ. அதோடு சேர்த்து ஒரு அஞ்சு முட்டை, அஞ்சு முட்டையும் இதோட இதுக்க விடுங்கோ. உடைச்சி போட்டு விடுங்க. விட்டுட்டு ஒரு இருநூறு கிராம் அளவில் பட்டர், பட்டரையும் சாடியாக நான் மைக்ரோவில் மெல்ட் பண்ணி போட்டு இதோட விடுறேன். விட்டுட்டு எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுங்கோ. கலந்து விட்டுட்டு நான் இதை ஒரு மிக்சிங் ஜாரில் விட்டுட்டு நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறேன். மிக்சிங் ஜாரில் விட்டு வடிவாக இருக்கா பீட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அதோட சேர்த்து கொஞ்சம் டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க் விடுறேன். விட்டுட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவில் கராம்பு பவுடர், கராம்பு பவுடர் மற்றது ஒரு டீஸ்பூன் அளவில் சினமன் பவுடர், கருவா கருவா பவுடர், மற்ற ஒரு டீஸ்பூன் அளவில் ஏலக்காய் பவுடர், அதையும் போடுங்க. போட்டு இருக்கா திருப்பி இருக்கா வடிவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரட் புடிங். அவ்வளவு சரியான சிம்பிள் செய்கிறது. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ நான் இதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரோசன் வந்து ப்ளூபெர்ரி போடுறேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் ராஸ்பெரி ஓ ஸ்ட்ராபெரிஸ், இல்லாட்டி வாழைப்பழம் கூட நீங்கள் இதுக்கு மேலே வெட்டி போடலாம். இல்லாட்டி சும்மா காஞ்ச திராட்சை, காஞ்ச ஃப்ரூட்ஸ், பேரிச்சம்பழம் எதென்றாலும் உங்களுக்கு விருப்பமானது போடலாம். ஒன்றும் போடாமல் பிளெயினாகவும் விடலாம். விட்டுட்டு நீங்கள் கலந்து வச்சுருக்க இந்த மிக்சிங் இதுக்கு மேலே விடுங்க. விட்டுட்டு வடிவாக நல்லா ஒருக்கா அமர்த்தி விடுங்க. அமர்த்தி விட்டால் தான் நாங்கள் வெட்டேக்கில் துண்டு துண்டாக வெட்டி வரும். எல்லா கலவையும் இதுக்கு மேலே விட்டுட்டு இதை ஒரு இருநூறு பாகையில் வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக மேலே வாரத்துக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் காணும். பேக் பண்ணி எடுங்க. எடுத்து போட்டு நான் செய்கிற மாதிரி இப்படி நல்ல வடிவாக அமர்த்துங்க. அமர்த்தினா தான் அந்த எல்லாம் ஒட்டி எல்லாம் சேர்ந்து ஒண்டு வரும். ஒண்டா வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுக்க சுகமாக இருக்கும்.
இப்போ பாருங்க, அந்த மாதிரி பேக் பண்ணி வந்துட்டு. இப்போ இதுக்கு மேலே நல்ல ஒரு ஐசிங் சுகர் பவுடர் பவுடர் சீனி அதை அதுக்கு மேலே விடுங்கோ. அதுக்கு மேலே நல்லா தூவி விடுங்கோ. தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு ஸ்லைஸை வெட்டி போட்டு ஒரு ஒரு ஸ்கூப்பில் வெனிலா ஐஸ்கிரீமை விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் ஐஸ்கிரீம் போடாமல் இப்படியே செய்து போட்டு காலமை சாப்பாடாகவும் நீங்கள் பிள்ளைகளுக்கு இதை கொடுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கோ, சூப்பராக இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.